Hello viewers, Pandian stores today episode இந்த இடத்துல அப்பதான் இருந்துட்டு, டேய் குமார் கூட படித்த பொண்ணுங்கள்லாம் வந்து குமாரை கல்யாணம் ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இன்னும் அப்படின்னு சொன்னால் கிண்டலாக சிரிச்சுட்டு இருக்காங்க. பாருடா அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் கூட கல்யாணம் ஆயிடுச்சு, இன்னும் உனக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் பேசுகிற மாதிரிலாம் இருக்குது. சீக்கிரமாக வந்து ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணணும்னு அப்போ தான் சொல்கிறாங்க. யாரையாச்சும் பார்க்கலான்னு அது முத்துவேல் இருந்துட்டு இங்கே பாருங்கம்மா அதெல்லாம் பார்க்கலாம், கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக இருங்கன்னுவாங்க. அப்போ தான் அதெல்லாம் எனக்கு நல்லா பண்ணி அமையும் சரிங்களா, சீக்கிரமாக கல்யாணமும் நடக்கும், நீங்கள் ஏன் இவ்வளோ வருத்தப்படுறீங்க, என்னடா ஏதாச்சும் பார்த்து வச்சிருக்கேன் என்ன அப்படின்றாங்க. பார்த்தாலே வைக்கல, என்னை தேடி ஒரு பொண்ணு வராதே போயிடும் அப்படின்றாங்க. வரும் வரும்டா அப்படின்னு அப்போ தான் சொல்லுவாங்க. கண்டிப்பாக வர வைக்கிறேன், அதுவும் அந்த உங்கள் பேத்தியவே வர வைக்கிறேன்னு மனசில் நினச்சிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல கோவமாக இருக்காங்க ராஜுக்கிட்ட. ராஜுக்கிட்ட பேச மாட்டாங்க. ஏன்னா உன் புருஷன் வேலைக்கு போறான்னா நீ போகக்கூடாதுன்னு சொல்லணும், எதுவும் சொல்லாத நீ வாயை மூடிட்டு இருந்தா என்ன அர்த்தம் ராஜுன்னு கோமதி சண்டை போடுவாங்க. உடனே என்ன அத்தை பேசிட்டு இருக்கீங்க, நான் தான் எவ்வளோ சொன்னா அவன் கேட்கல, கேட்காதவனா என்ன பண்ண முடியாது, நீங்க என்னடானா எதுக்கு பார்த்தாலும் ஏன் மேலேயே வந்து பழி போட்டுட்டு இருக்கீங்கன்னு வாங்க. நீ சரியில்லை அப்படின்ட்டு சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல கோமதி திட்டினதுனால ராஜி ரொம்பவே கவலையா இருக்காங்க. அதுக்கப்புறம் மீனா வராங்க. என்ன அத்தை ரொம்ப கோவமா இருக்கீங்க போலன்றாங்க. ஏன் உன் தங்கச்சி எல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லலையா, ராஜி எதுவும் சொல்லலைன்றாங்க. கதிர் இந்த நிலைமையிலையும் வேலைக்கு போயிருக்கான், போகாதுன்னு ஒரு வார்த்தை கூட இவ சொல்லலைன்றாங்க. இல்லை மீனா நான் சொன்ன அவன் என் பேச்சை கேட்கல. அத்தை உங்க புள்ளைய பத்தி தெரியாதா, உங்க புள்ளதான் யாரை பேச்சும் கேட்க மாட்டான், நீ என்னடா எப்ப பார்த்தாலும் ராஜி மேல கோவத்தை காமிச்சிட்டே இருக்கீங்க அத்தை, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, அதுதானே பார்த்தேன் நீ உன் தங்கச்சிக்குள்ளே சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பேன்வாங்க. அத்தை நீங்க ராஜியை ஏன் இப்படி பேசுறீங்க, ஆமா நான் யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது பாருங்க, அப்படியே என்கிட்ட சண்டைக்கு வந்துருங்கன்ட்டு கோமதி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்ப அத்தை நீங்க ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க எனக்கு புரியல அத்தை, நான் தான் சொல்றேன் இல்லை, நான் எவ்வளவு சொன்னா அவன் கேட்கலான்ட்டு, நீங்க உங்க பிள்ளைகிட்ட சொல்லலாம்ல, நீங்க சொல்லி கேட்காத அவரு நான் சொல்லி கேட்பாருன்னு என்ன அத்தை நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் டீச்சர் வேலைக்கு போகவே எனக்கு விருப்பம் இல்லை, ஆனால் இங்கே என்னடா போங்க போங்கன்னு சொல்லி என்னை இப்படி டார்ச்சர் பண்ணுறாங்களேன்ட்டு இந்த இடத்துல தங்கமயில் ஒரு பக்கம் ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. அப்புறம் கிச்சனில் போயிட்டு அத்தை நீங்கள் பண்ணுறது ரொம்ப தப்பு அத்தைன்றாங்க. வீட்டுக்கு வந்த மருமகள் கிட்ட எப்படி நடந்துக்கணுமோ நடந்துக்கணும் அத்தை, ஆனால் ஒவ்வொரு முறையும் என்னையும் சரி மீனாவையும் சரி தங்கமயிலையும் சரி ஒவ்வொரு டைமும் நீங்கள் கடிச்சு கொட்டிட்டு இருக்கீங்க அத்தைன்றாங்க. நீங்கள் பண்ணுறதால எங்கள் மனசுக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஒரு டைம் கதிர் வீட்டை விட்டு போனப்போ யார் சமாதானம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தது, நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன், அதெல்லாம் கொஞ்சமாச்சு உங்கள் மைண்டில் இருக்கா இல்லையா அத்தை அப்படின்ட்டு மீனா வந்து பயங்கரமாக பேசுகிறாங்க. என்னடி இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க, சொல்கிற அத்தை நாங்கள் பண்ண சில விஷயங்களை நீங்கள் மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன், அதுதான் ஞாபகப்படுத்துறேன்ட்டு சில விஷயங்களெல்லாம் கோமதி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க உங்கள் பையனுடைய பிடிவாதம் உங்களுக்கு தெரியும், அப்படி கதிர்கிட்ட சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் சொல்லுங்க அத்தை, ராஜேஷ் சொன்னால் கேட்கல, ஆனால் எல்லா பிரச்சனையுமே வந்து நாங்கள் தான் பண்ணுன்ற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க, நீங்கள் பண்ணுறதா தப்புன்னு சொல்கிறாங்க. கோமதி இதை கேட்டு ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.